முதலமைச்சரின் தந்தை வளர்ந்து உயர்ந்த மண்ணில் மக்கள் பட்டா கேட்டு போராடுகிற கேவலமான நிலைக்கு முதலமைச்சர் தள்ளக்கூடாது. ஆட்சி மாற்றம் வேண்டும். திருவாரூரில் நடைபெற்ற தமிழ்நாடு நில உரிமை பாதுகாப்பு இயக்கம் துவக்க விழாவில் பி.ஆர். பாண்டியன் பேட்டி. திருவாரூர் பகுதியில் பல ஆண்டுகளாக வீடு கட்டி குடிமனை பட்டா இன்றி வாழ்ந்து வரும் மக்களுக்கு தமிழ்நாடு அரசிடம் குடிமனை பட்டா பெறுவதற்கான என் நிலம் என் உரிமை என்ற தமிழ்நாடு நில உரிமை பாதுகாப்பு இயக்கம் துவக்கப்பட்டது. தமிழக அனைத்து விவசாய சங்க ஒருங்கிணைப்பு குழு பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு காவிரி விவசாய சங்கத்தின் தலைவருமான பி.ஆர். பாண்டியன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் வாழ்த்தி பேசிய பி.ஆர். பாண்டியன், வருமானமின்றி பல ஆண்டுகளாக குடியிருந்து வரும் குடிமனை பட்டா இல்லாதவர்களுக்கு கோவில் நிலங்களாக இருந்தால் அரசே அதற்கான தொகையை செலுத்தி இலவச பட்டாவை வழங்க வேண்டும் என்று பேசினார். மேலும் செய்தியாளர்களிடம் கோவில் குத்தகை நிலங்களை கோவில் சொத்துக்கள் என்கிற பெயரால் நிலவரி ஏற்றம் செய்யக்கூடாது. வருமானமின்றி வாழக்கூடிய ஏழைகளுக்கு நிலம் வாங்கி வீடு கட்ட முடியாமல் போராடிக் கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு வாடகை நினைப்பது எந்த வகையில் நியாயம் என்றும், முதலமைச்சரின் தந்தை வளர்ந்து உயர்ந்த மண்ணில் மக்கள் பட்டா கேட்டு போராடுகிற கேவலமான நிலைக்கு முதலமைச்சர் தள்ளக்கூடாது என்றும், அரசாங்கம் நீதிமன்றத்தை காரணம் காட்டி குடியிருப்பாளர்களையும் குத்தகை விவசாயிகளையும் வெளியேற்ற துடிப்பது கார்ப்பரேட் மோகம் கொண்ட அரசு என எண்ண தோன்றுகிறது என பேட்டியளித்தார். தமிழ்நாடு நில உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் செயலாளர் சாமிநாதன் வரவேற்பு நிகழ்த்தி தலைவர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பல்லாண்டுகளாக வீடு கட்டி குடிமனை பட்டா இன்றி வாழ்ந்து வரும் மக்களுக்கு தமிழக அரசிடம் கேட்டு பட்டா வாங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்வில் அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் கலியபெருமாள், தமிழ்நாடு காவிரி விவசாய சங்க மாவட்ட தலைவர் சுப்பையன், செயலாளர் குருமூர்த்தி மற்றும் கும்பகோணம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் பொறுப்பாளர் கந்தவேல் கலந்து கொண்டு வாழ்த்தினர். மேலும் சங்கத்தின் செயலாளர் சண்முகசுந்தரம், பொருளாளர் சின்ராஜ் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் கலந்து கொண்டனர்.
ஏழை நடுத்தர மக்கள் வருமானமின்றி வாழக்கூடியவர்களுக்கு பல ஆண்டுகளாக குடியிருந்து வரும் குடிமனை பட்டா இல்லாதவர்களுக்கு அது கோவில் நிலங்களாக இருந்தால் அரசே அதற்கான தொகையை செலுத்தி அவர்களுக்கு இலவச பட்டாவை உடனடியாக வழங்கப்பட வேண்டும். நீர் பாசன வகைப்பாட்டில் இருந்தால், நீர்நிலை புறம்போக்கில் இருந்தால் அது பாதிக்காத இடமாக இருக்குமே ஆனால் அதற்கு வகைப்பாடை மாற்றி உடனடியாக அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட வேண்டும். அப்படி பாதிப்பு ஏற்படும் இடத்தில் இருந்தால் மாற்று இடத்தில் அரசு உடனடியாக பட்டா வழங்கி அவர்களுக்கு குடியிருக்க வீடையும் கட்டி கொடுக்க வேண்டும் என இம்மாநாடு கோருகிறது. இதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும். குடிமனை இல்லாமல் சுதந்திரம் பெற்று 80 ஆண்டுகளாக போராடி வரும் நிலை வெட்கக்கேடானது. இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற தமிழக அரசு கலைஞரின் வழியை பின்பற்றி ஆட்சி நடத்துகிறேன் என்று சொல்லுகிற தமிழ்நாடு முதலமைச்சர் தன் தந்தையார் கலைஞர் பிறந்து வளர்ந்து அரசியலில் தவழ்ந்த அவர் உயர்ந்த மண்ணில் மக்கள் பட்டா கேட்டு போராடுகிற கேவலமான நிலைக்கு முதலமைச்சர் தள்ளக்கூடாது. இதனை வேடிக்கை பார்க்கக்கூடாது, அவர்களை அச்சுறுத்தக்கூடாது. அவர்களுக்கு வீடு கட்டிக் கொள்வதற்கு கடன் தடையில்லா சான்று வழங்கப்பட வேண்டும். கடன் பெறுவதற்கு அவர்கள் மின் இணைப்பை பெறுவதற்கு தடையில்லா சான்று வழங்கப்பட வேண்டும். அவர்களுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்பட வேண்டும். கழிவுநீர் பாதைகள் அமைத்து தர வேண்டும். அவர்களும் குடிமகனாக வாழ்வதற்கு கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை அரசு வாங்கி அதற்கான தொகையை செலுத்தி அவர்களுக்கு குடிமனை பட்டா வழங்க வேண்டும் என்பதை முதலமைச்சர் ஒரு சிறப்பு கவனம் செலுத்தி நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும் என நான் வலியுறுத்துகிறேன். கோயில் குத்தகை நிலங்களை கோயில் சொத்துக்கள் என்கிற பெயரால் நிலவெளியேற்றம் செய்யக்கூடாது. வெள்ளம், வறட்சி போன்று தொடர்ந்து ஏற்பட்ட பாதிப்புகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மகசூல் இழப்பை சந்தித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நிவாரணம் வழங்கியிருக்கிறீர்கள், இழப்பீடு வழங்கியிருக்கிறீர்கள், கடன் தள்ளுபடி செய்திருக்கிறீர்கள். வெள்ளம் வறட்சி பாதித்த மாநிலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது, மாவட்டங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்களுடைய குத்தகை பாக்கியை மட்டும் நிலுவை காட்டி நில வெளியேற்றம் செய்வதை ஏற்க முடியாது. குத்தகை விவசாயிகளுடைய வாரிசுதாரர்களுக்கு குத்தகை உரிமையை மாற்றித்தர வேண்டும். அதே போல பட்டா மாறுதலை செய்து இன்றைக்கு குடியிருப்பவர்களுக்கு பட்டா மாறுதல் செய்து தரப்பட வேண்டும். குத்தகை விவசாயிகள் வெளியேற்றத்தை தடுத்து நிறுத்தி குத்தகை நிலங்களை அவர்களுக்கு குத்தகை உரிமையை மறுபதிவு செய்து கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கைக்கு உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்று இந்த மாநாடு கோருகிறது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுத்து, கொள்கை முடிவுகள் எடுத்து நீதிமன்றத்திற்கு தெரிவித்து நீதிமன்றம் மூலமாக இதற்கு முடிவு காண முன்வர வேண்டும் என வலியுறுத்துகிறோம்.
குடியிருப்பு பகுதி வந்து ஆதீனத்துக்கு சொந்தமா இருக்குது. அந்த அரசு எப்படி மீட்டு கொடுக்க முடியுமா?
ஆதீனத்திற்கு சொந்தமான இடங்களை ஆதீனம் விற்பனை செய்கிறார். அந்த விற்பனை செய்கிற நிலத்துக்கான தொகையை அரசு செலுத்தி பெற்றுக் கொடுக்க முடியும். அதற்கான சட்டம் இன்றைக்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் ஆதீனங்களே குடியிருப்பு மனை இல்லாதவர்களுக்கு ஆதீனங்களே இலவச பட்டாவும் வழங்கியிருக்கிறார்கள்.
பெரிய பெரிய பண்ணையார்கள் தனக்கு சொந்தமான இடத்தை பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா கொடுத்து வாழ்வுரிமை கொடுத்திருக்கிறார்கள். எனவே இதில் எது சாதகமோ அதனை அரசு நிறைவேற்ற வேண்டும். ஆதீனங்களுக்கு சொந்தமாக நிலமாக இருக்குமேயானால் அரசே உத்தரவு போட்டு அவர்களுக்கு இலவச பட்டா வழங்கி அவர்களுக்கு குடியுரிமை வழங்குவதற்கு அரசு முன்வர வேண்டும்.
அரசு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1 ரூபாய் அப்படின்னு நிர்ணயிச்சிருக்கு. அது வந்து எப்படி உங்களுக்கு சாத்தியமாகும்?
வாடகையை அரசு செலுத்திக் கொண்டால் வாடகை நிர்ணயிப்பது தவறில்லை. வருமானம் இன்றி வாழக்கூடிய ஏழைகள் தனக்கு ஒரு குழி நிலம் வாங்கி வீடு கட்ட முடியாத நிலையில் போராடி இருக்கின்ற போது அவர்களுக்கு வாடகை நிர்ணயிப்பது எந்த வகையில் நியாயம்? எனவே வாடகையை நிர்ணயிக்கிற அரசு வாடகை அவர்களே செலுத்தலாமே. இல்லை என்றால் அந்த இடத்திற்கான மதிப்பீட்டு தொகையை அரசே செலுத்தி அவர்களுக்கு பட்டா பெற்றுக் கொடுக்கலாம். கோவில் நிலங்கள் அரசே விற்பனை செய்கிறது, ஆதீன நிலங்களை அரசே விலைக்கு வாங்குகிறது. பல துறைகளுக்கு விலைக்கு வாங்குகிற போது மயிலாடுதுறையில் திருவாடுதுறை ஆதீனம் தான் கலெக்டர் அலுவலகம் கட்டுவதற்கு இடத்தை கொடுத்திருக்கிறார். பல கல்லூரிகள் கட்டுவதற்கு இடங்களை கொடுத்திருக்கிறார். காவல் நிலையம் கட்டுவதற்கு இடங்களை கொடுத்திருக்கிறார். ஏன் அந்த நிலத்தை வைத்து அந்த ஆதீனத்தை வருவாயை ஈட்டு தருகிற விவசாயிகளுக்கு நில உரிமை கொடுப்பது என்ன தடை? அதிலே குடியிருந்து வருவதற்கு பட்டா கொடுப்பதில் என்ன தடை? எனவே சட்டப்படி ஆதீனங்கள் நிலங்கள் இலவச பட்டா வழங்குவதற்கு பொருத்தமானதுதான். அரசாங்கம் மக்கள் மீது மதிப்பளித்து மக்களுக்கு வழங்குவதற்கு மனம் இடம் தர வேண்டும், ஆட்சியாளர்களுக்கு மனம் இடம் தர வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு இந்த போராட்டங்கள், இந்த மாநாடுகள் நடத்துவதிலே அடிப்படை நோக்கமாக இருக்கு.
ஆக்கிரமிப்பாளர்கள் சொல்லி வெளியேற்ற பாக்குறாங்க.
ஆக்கிரமிப்பாளர்கள் என்று வெளியேற்றுவது நீதிமன்றத்தில் அரசு கொள்கை முடிவெடுத்து நீதிமன்றத்தில் ஏழைகளுக்கு பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். சதுப்பு நிலத்தில் பெரிய கட்டுமான நிறுவனங்கள் கட்டடம் கட்டுவதற்கு வகைப்பாடை மாற்றி கொடுக்கிற போது நீதிமன்றம் தடை விதித்தால் அந்த தடையை நீக்குவதற்கு மேல்முறையீடு செய்கிற போது ஏழை மக்களுடைய நிலத்தை, குடியிருப்பு மனையை அபகரிப்பாளர்கள் என்று நீதிமன்றம் சொல்லுகிறது என்று சொன்னால் நீங்கள் எடுக்கக்கூடிய கொள்கை முடிவு மக்களுக்கு விரோதமாக நீதிமன்றத்தில் நீங்கள் சமர்ப்பிப்பதால் தான் நீதிமன்றங்கள் இந்த உத்தரவிடுகிறது. எனவே நீதிமன்றங்களுக்கு உரிய அரசு கொள்கை முடிவெடுத்து இந்த பட்டா வழங்குவதற்கான வகைப்பாடை மாற்றி இவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கு நீதிமன்றம் தடை விதிக்காது. எனவே அரசாங்கம் நீதிமன்றத்தை காரணம் காட்டி குடியிருப்பாளர்களையும் குத்தகை விவசாயிகளையும் வெளியேற்ற துடிப்பதுதான் கார்ப்பரேட் மோகம் கொண்ட அரசு என நாங்கள் விமர்சனம் செய்ய நேரிடுகிறது. எனவே முதலமைச்சர் இது குறித்து பரிசீலிக்க வேண்டும்.
கோயில் நிலத்தெல்லாம் மீட்டு நாங்கள் வந்து அரசுக்கு சேர்க்கிறோம் அப்படிங்கிறத இப்ப சொல்லிட்டு இருக்காங்க.
அரசுக்கு கோயில் நிலத்தை மீட்டெடுக்கப்பட்ட நிலங்கள் அரசின் கையிலே இருக்கிறதா? காமாட்சி அம்மன், காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு சொந்தமான பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அரசு அந்த நிலங்களை பயன்படுத்துவதற்கு அறநிலையத்துறை சட்டத்தின்படி அரசு பயன்படுத்துவதற்கும் அந்த நிலத்தை விலை கொடுத்து வாங்கி தான் பயன்படுத்த முடியும். அப்படி அரசு விலை கொடுத்து வாங்கி அரசுக்கான கட்டடங்களை கட்டுவதற்கு பயன்படுத்துகிற போது மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டியது அரசியல் அமைப்பு சட்டப்படி ஒரு அரசுக்கு தான் இருக்கிறது. எனவே அந்த நிலங்களை கையகப்படுத்தி அதற்குரிய தொகையை செலுத்திவிட்டு மக்களுக்கு பட்டா வழங்குவதில் என்ன தயக்கம் இருக்கிறது?